டேய், இந்த பர்றா என் பச்சை கிளி வருது.
ராசா அப்பு வெண்புறா.
என்னடா
இந்த பக்கம் பச்சை கிளி, இந்த பக்கம் வெள்ளை கிளி. இன்னைக்கு உங்க பாடு பெரிய கிளிதான்.
செல்வி, எப்பம்மா வந்த? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன். நான் என் மாமனை பார்க்க போறேன். நீ எங்க போற?
நான் கோயிலுக்கு போறேம்மா.
நான் என் மாமனை பார்க்க போறேன். போயிட்டு வரேன்.
இந்த பாரு, அவ கண்ணுல நான் படக்கூடாது. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. போ.
செல்வியம்மா, எப்ப வந்தீங்க, எங்க வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க, நல்லா படிக்கிறீங்களா?
யோ, என்னையா அது? இந்த ஊர்ல யார பார்த்தாலும் நல்லா படிக்கிறியா நல்லா படிக்கிறியான்னு கேட்டு இருக்காங்க அபசகுன மாதிரி. யோ, எதுக்கு அது?
ஏமா, ஒரு மனுஷன் வீரமா நிமித்தி வைக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? சரி, தொங்க போடுற விடுங்க.
ஆமா, அவ எந்த கோயிலுக்கு போயிட்டு இருக்கா?
எவ காது பெருத்த கருப்பராயன் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கா.
எங்க அக்கா வைதேகி. காது பெருத்த கருப்பராயனா?
ஏம்மா, கருப்பராயன் காதுல ஒரு விஷயத்த சொன்னோம்னா அது கண்டிப்பா நடக்கும்னு இந்த ஊர்ல ஒரு ஐதீகம்.
ம்,
அதனால இந்த ஊர்ல இருக்க அல்லா பேரும் அவன் அவன் குறைய சொல்லி சொல்லி அந்த சாமிக்கு காது பெருத்து போனதுதான் மிச்சம்.
அவ்வளவு பெரிய காதுல அவ என்னையா சொல்லிட்டு இருப்பா?
எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து நான் என் மாமனை தவிர வேற எதுவும் உன்கிட்ட கேட்டதில்ல. எனக்கு என் மாமன் வேணும், எனக்கு என் மாமன் வேணும், எனக்கு என் மாமன் வேணும், எனக்கு என் மாமன் வேணும்.
செல்வியம்மா, ஒரு இம்பிடுக்காண்டு ஞான பழத்துக்காக நம்ம சுப்பிரமணியம் என்ன பண்ணா, வெட்டித்தனமா ரயில் ஏறிச்சு மயில் ஏறி ஊரை சுத்தி வந்தான். அதே நேரத்துல நம்ம கணபதி என்ன பண்ணா, ஆத்தாளை அப்படி சுத்தி பழத்தை வாங்கிட்டான். நான் என்ன சொல்றேன், கல்லா இருக்க கருப்பராயனை சுத்துறதுக்கு பதிலா உங்க மாமனையே சுத்துங்க. அவருக்கு என்னென்ன பிடிக்கும்னு கேட்டு தெரிஞ்சுங்க. அதே மாதிரியே நடந்துக்குங்க. மனசுல இடத்த புடிச்சுக்குங்க. என்னம்மா யோசனை?
பரவாயில்ல, நல்ல ஐடியா தான் கொடுத்துருக்க. ம், இந்தா.
என்னம்மா பேப்பர் தர்றீங்க?
பேப்பர் இல்லையா அது? நூறு ரூபாய் நோட்டு.
நூறு ரூபாய்
விரைச்ச மாடு மாதிரி வீச்சருவாலும் வில்லங்கமான மீசையை வச்சு சுத்திட்டு இருக்கியே, ஏன்?
என் தங்கச்சிக்காகத்தான் ராசப்பு.
தங்கச்சியா?
பொத்தி பொத்தி வளர்க்கிற அந்த பூங்குயில, அந்த அழகு மயில, அந்த பாச மலர, அந்த பரலோக தேவதைய ஒரு நல்ல வங்கியில ஒப்படைக்கிற வரைக்கும் என் வீரம் குறையாது, இந்த வீச்சர் வாழை இறங்காது.
சரி சரி, கவலைப்படாத, அதெல்லாம் காலகாலத்துல நடக்கும். அம்மா, யாராவது பொண்ணு பார்க்க வந்தாங்களா? என்ன நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், பதில் சொல்லி.
செல்வியா, எப்ப வந்த?
இப்பதான் மாமா.
எப்படி இருக்க?
நீயே பார்த்து சொல்லு மாமா, நான் எப்படி இருக்கிறேன்?
நல்லா இருக்கமா.
யோ, நான் உன்ன கேக்கல, மாமாவை தான் கேட்டேன்.
நீ எப்பமா நல்லா இல்லாம இருந்திருக்க? நீ இன்னும் காலேஜ் போல?
என்ன மாமா நீ எப்ப பார்த்தாலும் இதையே கேட்டுட்டு இருக்க? நீ ஏன் நியாயமான்னு கேளியா?
ராசப்பு நியாயமா இது?
இல்ல நியாயம் இல்ல. சரி வா போலாம்.
இரு மாமா. ஏய் நீ போயா.
டேய் டேய்
அத்தை மகமடி மெத்தையப்பூ ஆடி விளையாடு பூ ஆடு வரை ஆடி புட்டு வீடு வந்து சேரப்பு.
வீராசாமி, டேய்
அம்மணி, என்னது
குலதெய்வ திருவிழாக்கு கூப்பிடுறதுக்காக மாமா வீட்டுக்கு வரேன்னு சொன்னாரு. அவரை அசத்துறதுக்காக தான் இவ்வளவு அழகா கோலம் போடுறேன்.
அலங்கோலமாட்டு இருக்குது?
Beautiful, wonderful, marvellous.
கையடா, உன் சைக்கிள் தட்டிக்கடா.
நான் வட இந்தியாவிலையும் பார்த்திருக்கேன், தென்னிந்தியாவிலையும் பார்த்திருக்கேன். இந்த மாதிரி ரங்கோலியை பார்த்ததே இல்ல.
எது ரங்கோலியா? என்ன ரங்கோலி நாட்டுக்கோழின்னு இருக்க?
இது என்ன மாதிரி படிச்சவங்களுக்கும் கலைக்கண்ணோட பாக்குறவங்களுக்கு தான் தெரியும்.
உங்ககிட்ட இருக்கிறது கலைக்கண்ணா? எங்க கொஞ்சம் காட்டுங்க. அம்மா அதை கொஞ்சம் கொண்டாங்க.
என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க?
நானும் வட ஆப்பிரிக்காவிலையும் பார்த்திருக்கேன், தென்னாப்பிரிக்காவிலையும் பார்த்திருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு கலர் காண்டாமிருகத்தை பார்த்ததே இல்லடா.
ஐயோ, ஒண்ணுமே தெரியலையே.
யோ சும்மா இருங்கயா, என் மாமா வராரு.
ஐயா வாங்க.
ஐயா யார் வருது?
ஏய் ராஜ்குமார் வர்றாரு.
ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம். என்னது?
நான் பால்காரனுங்க, இவன் தபால்காரனுங்க. வந்து பாவ கண்ணு தெரியாத போல இருக்கு. அம்மனி கோலம் போட்டுட்டு இருந்தது, டப்பாக்குள்ள விழுந்துட்டாங்க.
கோலமா? மாமா எங்க?
எப்படி இருக்கு
கோலமா? இந்த மாதிரி கோலம் போட்டு என் மனசு கஷ்டப்படுத்திடாத.
பெரிய வேற கோலம் போடாது, எவ்வளவு பெரிய தப்பு பாத்தீங்களா? மாமனை பிடிக்க எத்தனையோ வழி இருக்கு.
என்னையா வழி?
பெறாவிடு தூதுதான்.
பெறாவிடு தூதா?
அஞ்சல மாமா மாமே வளர்க்கார வெண்புறா, அதை சொல்றேன். அந்த புறா மாமை வீட்டுல இருந்து வைதேகி வீட்டுக்கும், வைதேகி வீட்டுல இருந்து மாமை வீட்டுக்கும் ஒரு பெரிய போக்குவரத்தை நடத்திக்கிட்டு இருக்கு. அந்த போக்குவரத்தை உங்க பக்கமா திருப்பணும்.
யோ, நிஜமாவே இது super ஐடியாயா. இதுக்கு இந்தா ஐநூறு ரூபாய்.
ஐநூறா?
ஐயோ, ஏய் வீராசாமி, ஏய் அஞ்சல நில்லு, இங்க வாடி. உனக்கு ரொம்ப லொல்லா போச்சு. இது என்னன்னு தெரியுமா? செல்வி எழுதின லெட்டர், மாமனுக்காக ஸ்பெஷலா எழுதின லவ் லெட்டர். இத ஒழுங்கா கொண்டு போய் மாமன் கிட்ட சேர்க்கிற, புரியுதா? எங்கடி ஓடுற வெள்ள கழுத, வா. அது எப்படி கரெக்டா வைதேகி வீட்டுக்கு மாத்திரம் போற நீ? நான் கொடுத்தா மாத்திரம் வாங்கிக்கவா மாட்டேங்கிற. இத ஒழுங்கா மரியாதையா மாமன் கிட்ட குடுக்கற. நான் உன்னையே பார்த்து பின்னாடியே வந்துகிட்டு இருப்பேன், புரியுதா? குடுக்கல இந்த குச்சி பேசாது, முனியப்பனோட அருவாதான் பேசும். குழம்பு வச்சிடுவேன், ஜாக்கிரதை.
<laughs>
ஏ ராசப்பு, செல்வி அஞ்சலே தூக்கிட்டு போயிட்டான்ற என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்க்க வேண்டாமா?
டேய், யாரு என்ன செஞ்சாலும் அஞ்சல தன்னோட காரியத்துல தான் கண்ணும் கருத்துமா இருப்பா.
அடி பாவி, என் காதல மண்ணிய போடுற.
என் மனசுக்கு பிடிச்ச இடத்துல தான் நான் அஞ்சல ஒட்டுவா, இல்லைன்னா என்கிட்டே திரும்ப வந்துருவா. பாத்தியா சொன்னேன்ல.
லெட்டர் காணா, மீண்டும் தோல்வியா?
அஞ்சல திருப்பி என் கையில கிடைச்ச நீ சூப்பு தாண்டி.
ராசப்பு, ராசப்பு,
டேய், என்னடா பம்பிக்கிட்டு வர?
ராசப்பு, உனக்கு உடம்புல எங்கெங்கெல்லாமோ மச்சம் இருக்குன்னு நினைக்கிறேன். ராசப்பு, ராசப்பு, உங்க பெரிய மாமாவுக்கு உடம்பு சரியில்லை.
சே, மூஞ்சி பாரு. டேய், என்னடா சொல்ற?
அதனால வைதேகி கம்பங்காட்டுக்கு காவலுக்கு தனியா போக போகுது.
அவதான்டா வீர மரத்தி. அம்மா,
விட்டா சிலைய வச்சிருக்க போடுங்க ராசப்பு. நான் என்ன சொல்ல வந்தேன் ஏது சொல்ல வந்தேன் தெரிய வேணாமா?
டேய், என்னன்னு சொல்லி தொலை.
காட்டுக்கு வைதேகி காவல். அப்படி என்றால் வைதேகிக்கு யார் காவல்?
எலும்பா தோழா, எலும்பு தோழா, அவ்வப்போது நல்ல யோசனைகள் கூறுகிறாய். நான் அடித்து சொல்லுகிறேன், அவளுக்கு நான் தான் காவல்.
அப்படியா?
ஆமா செல்வியம்மா, உன் மாமன் காவலுக்கு போறத வைதேகி எப்படியோ தெரிஞ்சுக்கிச்சு. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைங்கிற காரணத்தை சொல்லிக்கிட்டு தானும் காவலுக்கு போறதாக திட்டம் போட்டிருக்கு. வைதேகி காவலுக்கு போனா என்ன ஆகும்? காதல் ஆகும். காதலானா என்ன ஆகும்? உங்க காதல் காரியாகும். காதலா காவலா காலியா.
கம்மங்காட்டுக்கு மாமன் காவல்னா மாமனுக்கு நான் தாயா காவல்? பாத்துறேன். டிங்கிரி டக்கடிங்காலா. ஐயோ மாமா,
ஏய் செல்வி, நீயா? நீ என்ன இங்க பண்ணிட்டு இருக்க?
நான் உனக்கு காவல் காக்க வந்த மாமா.
யாருக்கு யாரு காவல் காக்குறது? போ, வீட்டுக்கு போ. போன
டிங்கிரி டக்கடிங்காலா.
செல்வி, கோயிலுக்கு வந்தியா?
உன்னை பார்க்கத்தான் வந்தேன்.
என்னையா? என்னம்மா விஷயம்?
நீ மாமனை கட்டிக்கணும்னு ஆசைப்படுறியா? இத பாரு, நான் என் மாமனை கட்டிக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால ரெண்டுல ஒண்ணு நாமளே முடிவு பண்ணிக்கலாம் தான் நான் உன்னை பார்க்க வந்தேன். இப்படி உட்கார். காசு வச்சிருக்கியா? ஒன் ருபி, ஒரு ரூபா.
செல்வி வேண்டாம் செல்வி. எதுக்கு இந்த விளையாட்டெல்லாம்?
சாமி காசு சுண்டி போட்டே முடிவு பண்ணிக்கலாம்.
செல்வி, நான்
பூ விழுந்தா மாமா எனக்கு, தலை விழுந்தா மாமா உனக்கு, புரியுதா?
வேண்டாம் செல்வி.
சின்ன வயசுல இருந்தே நம்ம ரெண்டு பேரும் இப்படிதானே. உனக்கு பிடிச்ச சாமியை நீ வேண்டிக்க, எனக்கு தெரிஞ்ச சாமியை நான் வேண்டிக்கிறேன். Okay, ready? ஒன்னு ரெண்டு மூணு. பூ வேணும், பூ வேணும், பூ வேணும். ராமசாமி, அப்பசாமி, குப்புசாமி, தங்கசாமி, வெள்ளிசாமி, பொன்னுசாமி, தண்ணி கொண்டு வரேனே. ஆ, பொன்னுசாமி, பூ வேணும், பூ வேணும், பூ வேணும். துரைசாமி, குருசாமி, ஐயப்பசாமி, ஐயோ வேற என்ன சாமி இருக்கு?
ஒரு ரூபா, இந்த ஒரு ரூபா காசு சுண்டி போட்டு முடிவு பண்ற அளவுக்கு இந்த மாமா உங்க ரெண்டு பேருக்கும் கேவலமா போயிட்டான். எந்திரிங்க, எந்திரிங்க ரெண்டு பேரும்.
ஐயோ
நான் மட்டும் சரியான நேரத்துல வரலன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்? எப்படி? பூ விழுந்தா உனக்கு, தலை விழுந்தா
தலை விழாது.
விழாதான். இத சுண்டி விட்டு முடிவு பண்ண வேண்டியவன் நான். ஆளாளுக்கு சுண்டி விட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த ராஜகுமாரன் என்ன இழுச்சுவாய் நினைச்சீங்களா? எங்க போறீங்க?
வீட்டுக்கு.
வீட்டுக்கு. முடிய பாரு, நோண்டிடுவேன். அந்த உண்டியல் எடு. எடே, அது அங்க போய் மாட்டு.
ம்,
இது எங்க இருந்து எடுத்த?
உண்டில இருந்து குலுக்கி எடுத்தேன்.
உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா சாமி காசு உண்டியல்ல இருந்து எடுத்து எனக்காக சுண்டுவேன். இது மட்டும் தானே இருக்கு, வேற எதுவும் இல்லையே. இது உள்ள போடு. பாத்திரியம்மா, வீட்டுக்கு போ.